அப்போ இன்றைக்கு கௌரவ அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் வந்து டிசிசி மீட்டிங் முதலாவது மீட்டிங் தொடங்கினது. அதில் வந்து ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு அறிக்கை இருக்குதானே, அந்த அறிக்கை சம்பந்தமாக வந்து விவாதங்கள் நடந்தது. அதில் வந்து கனவிடயங்கள் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு சுற்றுலாத்துறையில் மொத்தம் 65 மில்லியனில் 9 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கிறோம். மிச்சம் 54 மில்லியன் 55 மில்லியன் வந்து செலவழிக்கல. ஸோ அது சம்பந்தமான கேள்வி கேட்ட நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை விரட்டக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி எங்களுடைய தங்கமுத்து சத்தியமூர்த்தி உட்பட கணவர் வந்து சொன்னவர் எங்களை இப்படி கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் எங்களுடைய கௌரவ அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் சொன்ன எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கார். நான் சொன்ன சில நேரம் எனக்கு விளங்காமல் இருக்கலாம். அந்த உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ஒரு பெரிய கலாச்சார மண்டபம் ஒன்றை கட்டிருக்கணும். அதுக்கு வந்து எந்த ஃபேஸ் போகுது, எந்த எவ்வளவு காசு செலவழிச்சிருக்கோம் என்னன்ற அடிப்படை அறிவு கூட இல்லை. அப்போ நான் சும்மா கேட்டேன், அதுக்கு ஒரு வளமையாப்பு ஒரு ஒரு அந்த இந்த கச்சேரியை கட்டுறேன்னு சொன்னால் ஒரு ப்ராஜெக்ட், அது ஒரு ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்கள் இருக்கணும். வேறு முழுக்க ரெண்டாக்கள் பார்த்தீங்களோ தெரியாது. அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு project business case, business charter அதெல்லாம் இருக்கா, கம்ப்ளீஷன் ரிப்போர்ட் இருக்கா, மானிட்டரிங் எவல்யூஷன் ரிப்போர்ட் இருக்கா, அது தவிர லெசன் லேர்ன் லெசன்ஸ் இருக்கா, இது 10.5 வருஷம் ப்ராஜெக்ட் ஏன் இப்போ 4-5 வருஷமா போக சம்பந்தமான கேள்விகள் கேட்கல. அவ என்னென்றால் நீங்கள் கேட்கக்கூடாது சம்பந்தமான கேள்விகள் என்ற மாதிரி. அப்போ நான் அவருக்கு தெளிவாக வழங்கப்படுத்தினேன். அது தவிர இந்த அரசாங்கம் அது நாங்கள் விரும்பின மாதிரி தான் செய்வோம் என்ற ஒரு அடிப்படை தோரணை அடிப்படையில் 2 பேர் கதைச்சவர். முக்கியமாக வந்து எங்களுடைய யார் எலக்ட்ரிசிட்டி போர்ட் இன்ஜினியரும், ரெண்டாவது வந்து சுகாதார செயலாளரும், மாநசபை சுகாதார செயலாளரும், மூன்றாவது வந்து யாரது அவ அபிவிருத்தி அதிகார சபை நினைக்கிறேன். அந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். 3 பேருக்கும் தெளிவாக அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அர்ச்சுனா கேட்கறது சரியான விஷயம், நீங்கள் பிள்ளையான ரிப்போர்ட் அடிச்சிருப்பீங்க, அடுத்த முறை வரைக்குள்ள ஃபுல் கம்ப்ளீஷன் ரிப்போர்ட்டையும் கொண்டு வாங்க. அது என்னென்றால் இப்போ பொதுமக்கள் இதை விளங்கிக் கொள்ளணும் என்னென்றா, இப்போ உதாரணத்துக்கு அரசாங்கம் வந்து இப்போ 4000 மில்லியன் வந்து யாழ்ப்பாணத்துக்கு நிதிக்கு ஒதுக்கீடு செய்யறா, அந்த நிதியை எப்படி பாவிக்கிறோம்ன்றதை இந்த டிசிசி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் கமிட்டி மீட்டிங்ல தான் நாங்கள் டிசைட் பண்றது. அப்ப பார்க்கணும். இப்ப வேலை இல்லாம கனவேர் இருக்கணுமா, அல்லது வந்து ரோட்டு போடாம சனம் எல்லாம் கஷ்டப்படுதா, அல்லது வந்து வீடுகள் இல்லாம சனம் எல்லாம் ரோட்ல கொட்டிலுக்குள்ள இருக்கு, அதுதான் அடிப்படை தேவை. அதை விட்டு போட்டு இந்த பெரிய கலாச்சாரம் மண்டபத்தை நாங்கள் கட்டுறாலும் ஒரு பிரியோசனமும் இல்லை. கலாச்சாரத்தை கட்டி கலாச்சாரத்தை சேர்க்க சனத்துக்கு சாப்பிடுறது அடிப்படை தேவை, சாப்பாடு வருமானம் அதெல்லாம் பார்க்கணும். அப்ப நான் அந்த ப்ரொஜெக்டுகளை நான் திருப்பி கொண்டு வாங்கணும்னு சொன்ன உடனே அவைக்கு வந்து பதட்டமா போயிட்டேன், அது முழுக்க தேட போறேன். அப்ப அவட்ட கேட்டு நான் ஒரு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஏர்லி ஸ்டேஜ் ஒரு ஸ்டேஜ் 5 இருக்கு, இனிஷியேஷன், பிளானிங், எக்ஸிகியூஷன், அப்படி ஒரு 5 ஸ்டேஜ் இருக்கு. அப்ப அந்த 5 ஸ்டேஜையும் அவட்ட கேட்க நாங்கள்லாம் மாஸ்டர்ஸ் முடிச்சேன்னு சொன்னா, அப்ப நாங்க இந்த பேசிக் அந்த 5ஐயும் சொல்லுங்கன்னு சொல்லி இனிஷியேஷன், பிளானிங், கம்ப்ளீஷன் அப்படி 5 இருக்கு. அப்ப 5ஐயும் சொல்லுங்கன்னு அது கூட சொல்ல இல்லாம நிக்கணும். என்றால் அரசாங்க அதிகாரிகள் நச்சு கொண்டிருக்கிறது என்னென்றால் நாங்கள் என்ன வேணுமென்றாலும் செய்வோம், யாரும் கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்டால் பிரச்சனை ஒன்று இருந்து, பட் இன்று முழுக்க கேள்வியிலாக தான் இருந்தது. இந்த வீடியோ நீங்கள் லைவ் ஏதோ போனதாகுமே, அதில் இருக்கிற நான் கதைச்ச விஷயங்கள் எடுத்து போடுங்கோ. அது தவிரவும் அடுத்த மீட்டிங்ல அவ்வளோத்தையும் அதுக்குரிய நான் கேட்ட அவ்வளோத்தையும் கொண்டு வர சொல்லி கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கார். நான் வந்து இது கேள்வி கேட்கறது ஏற்கனவே இருந்தவர்கள் கள்ளர்கள் என்று பிடிப்பதற்காக இல்லை, விட்ட பிள்ளைகள்ல இருந்து இனிமே பிள்ளை வராம முன்னுக்கு நடக்கணும்ன்றபடி தான் நான் யோசிக்கிறேன். ஆனால் அது விளங்காம ஒரு சில அரசாங்கம், நாங்கள் இவ்வளவு பெரிய அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறோம், எங்களை இவர் கேள்வி கேட்கிறார், என்னோட ஒரு எம்பி கேட்கலாம்ன்றதுக்குரிய பதில தெளிவாக கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார். இல்லை கேட்டக்குரிய அவ்வளவு பதிலோடையும் அடுத்த முறை வாங்குவோம்னு சொல்லி ஸோ அதை போடுங்க. மற்றது அந்த சமூகம் போன்ற ஒன்று ரெண்டு மீடியா மட்டும் முழுக்க விட்டுருந்தது. ஆனால் ஒரு சுயாதீன யூடியூபரை உங்களுக்கு விடையில அது சம்பந்தமா நான் அடுத்த மீட்டிங்ல கதைக்கிறேன். இப்போ ஒன்று ரெண்டு பேரை மட்டும் விடையிலும்னு சொன்னா ஏதோ ஒரு ரீசன் இருக்கணும் என்ன. அப்ப நீங்களும் அடுத்த முறை போகணும், உண்மைத்தன்மை வெளியால வரணும்ன்ற சம்பந்தமாகவும், மற்றது உங்களோட பேர் டீட்டெயிலையும் கொடுத்து அடுத்த டிசிசி மீட்டிங்ல நீங்க நடக்கிற விஷயங்களை நீங்களும் சுயாதீனமா எடுத்து போடணும்ன்ற சம்பந்தமா நான் அமைச்சரோட கதைக்கிறேன். வேற கேட்க போறீங்களா?
மற்றது யாழ் போதனா இந்த பிரச்சனையை பற்றி.
இப்போ போதனா வைத்தியசாலையில 120 170 அங்கே அதில் இருக்கிற நீங்கள் அதோட கதைக்கலாம். 70 பேருக்கு வந்து 3 வருடமாக 5 மாத சம்பளம் உச்சபட்சமாக கொடுத்து வேலை வச்சிருந்திருக்கணும். அது சம்பந்தமா இவர் தந்த ரிட்டன் இதோட தான் நான் யாழ்ப்பாண வைத்தியசாலை நான் வடிவா போனால் போய் ரெக்கார்ட் பண்ணிக்கொண்டு தான் போனேன். போய் வணக்கம் டாக்டர் சத்தியமூர்த்தி சொல்லி போனால் அதுதான் அந்த ரெக்கார்டிங் வழியால் வந்திருக்கும். அது சம்பந்தமா வைத்திய சத்தியமூர்த்தி இன்றைக்கு கூட எங்களோட டிசிசி மீட்டிங்ல நிலந்து காய்ச்சவர். அப்போது அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்னென்றால் கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கார், இதை நாங்கள் பாராளுமன்றத்தில் போடுவோம் என்று. ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். பாராளுமன்றம் நான் செவ்வாய்க்கிழமை போகக்கூடாதுக்காண்டி பயிரது பிரதினம் செய்து கொண்டிருக்கிறார் தானா சங்கமூர்த்தி. என்ன பேர்? தானா சங்கமூர்த்தி இல்ல, தங்கமுத்து சத்தியமூர்த்தி சரிதானே? அதாவது வந்து ஒரு சில பேருக்குள்ளால வந்து கனவேர் யாழ்ப்பாணத்தின் கனவேர் வைத்தியர்கள் கனவேர் ஒன்று சேர்ந்து, இவர் இல்ல வேற கனவேர் ஒன்று சேர்ந்து மேல் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அது சிம்பிளா போட்ட உடனே அந்த வழக்கு போயிடும். பட் அது இதே காசு செலவழிக்கிறது வந்து பார்த்துட்டு இருக்கேன். வழக்கு நடக்கட்டும். வேறு ஏதாவது கேட்க போறீங்களா? பட் இவருடைய பிரச்சனை பாராளுமன்றத்தில் காய்க்கப்பட்டு அங்கே இவருடைய வேலை சம்பந்தமா அது வந்து லேபர் லோன் ஒன்று இருக்கு. அதாவது வந்து வேலை செய்யும் தமிழ் தெரியாது, லேபர் லோன் ஒன்று இருக்கு. அதுல ஒரு மேக்சிமம் 6 மாதம் தான் ஒரு ஆளை நீங்க வேலைக்கு வச்சிருக்கலாம். ஒரு மாதமும் ஒரு நாளும் வேலைக்கு வச்சிருந்தாலும் இபிஎஃப் இடிஎஃப் கட்டாயம் நீங்கள் கொடுக்கணும். இப்போ ஒன்றுமே இல்லாம அந்த பிள்ளையில 3 வருஷமா டாய்லெட் கிளீன் பண்ணவும் பேஷண்ட்ஸ் இது புண் கிளீன் பண்ணாம அதுவும் கிளீன் பண்ண வச்சுக்கொண்டு தொண்டர் அடிப்படையில் தான் வேலை செய்தவை என்றதையும் அதுக்கு பிறகு இவர் சொல்லியிருக்கிறார். இவர் ஏஓ சொல்லியிருக்கணும் என்னடா, நீங்கள் 7 மணிக்கு முன்னம் வந்து புத்தகத்துல சைன் வச்சா உங்களுக்கு வேலைக்கு முன்னுரிமை உண்டு. அது எனக்கு விலங்கில் அப்படி ஒரு எந்த அரசாங்கம் கொடுக்குமாண்டு. அது சம்பந்தமாக சுகாதார அமைச்சரோட கைக்கு அவர் சிரிக்கணும். அது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் போய் இன்கொயரி வரைக்கும் இல்லை நினைக்கிறேன். சத்தியமூர்த்தி அவர்கள் பாராளுமன்றத்தை கூப்பிடுறது மட்டுமல்லாமல் அந்த இன்கொயரியை பாதிக்கப்படாமல் இருக்கணும் என்றதுக்காண்டி சத்தியமூர்த்தி அவர்கள் இடமாற்றம் செய்வார் என்றக்குரிய உத்தரவாதம் தரப்பட்டிருக்கிறது. நன்றி.
சார், உங்களுக்கு எதிராக வந்த தவறான கருத்துக்களை பரப்பின ஊடகங்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுப்பீங்க?
ஓ, முக்கியமாக பார்த்தா அந்த சமூகம் போன்ற ஊடகங்கள் பார்த்து நான் அதை விட ஒரு தனிப்பட்ட யூடியூபர்ஸ் நான் உண்மையாகவே தம்பி மேல தம்பி மேல தான் பார்க்குறேன். நான் இப்போ ஒரு வழக்கு கொண்டு போட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு கொண்டு போனால் ஒரு முறை வேறி இறங்குறது லட்சக்கணக்காக முடியும். இந்த யூடியூபால வருமானத்தால் செய்யலாது. நான் பார்க்குறேன்னு சொன்னால் இல்லையே இவங்கள் ஏதோ இல்லை இருக்கிற கோபத்தில் இப்படி செய்திருக்கிறாங்க தான் நான் யோசிக்கிறேன். ஒரு லாஸ்ட் வார்னிங் கொடுக்குறேன், சரியான விஷயத்தை சரியா போட. இப்போ டாக்டர் அர்ச்சனா போய் இந்த வைத்திய சங்கத்தின் போதே விரட்டினாரண்டா விரட்டினாரண்டு போடுங்க. நானே போடுறேன், நீ ஏன் போறேன்னு நான் HDல 4Kல போட்டிருக்கேன். தமிழ்நாடு ஏன் சொல்லிக்க அவனுக்கு. அவர் என்னென்றால் இதே வைத்தியசாலை ஊழியர்கள் தான் நிலத்துல போட்டு அடிச்சதையும் தரதரவன் இழுத்து கொண்டு போனதையும் இந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்கு. அதோட ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போக முடியாதுன்னு சொன்னது என்ற ஒரு கேள்விக்குரிய அவர் இப்ப கூட
ஓ, அதே மாதிரி இந்த மாத்தி கதைச்ச மாதிரி சொல்லி.
அதோட அவர் கதைச்ச விஷயத்துனா அந்த ஒரு you are suppose to call me சார்ன்றது வந்து என்னென்றால் நீங்கள் என்னுடைய சேரா என்னை சேர் என்று கூப்பிடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள் தான் நான் சொல்றேன். You call me sir என்று நான் சொல்லல. அப்ப நீங்கள் கதை கேட்க ஒரு நாளுமே நான் சார் என்ன கூப்பிடல, அண்ணாண்டு தான் கூப்பிட சொல்றேன். உங்களை இல்லை, எனக்கு அப்படி தேவையும் இல்லை, நான் அப்படியான ஆளும் இல்லை. அப்படி இது வரைக்கும் டாக்டரா வேலைக்கு கூட என்ன ஒருத்தரும் இவன் வேலை செய்யற ஸ்டாஃப் சார்ன்னு சொன்னா ஏன் சார்னு சொல்றேன், அண்ணாண்டு கூப்பிடுறது தான் நான் கதைக்கிறாள். இவன் நர்சிங் ஸ்டாஃப் என்ன சார்ன்னு கூப்பிட நான் வேணாம்னு சொல்றேன் நான். அதுதான் என்னுடைய கேரக்டர். அதே அப்படி தேவையில்லை. ரைட், கேளுங்க.